அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டு ஒரு இடைக்கால தடை விதித்து வைத்திருக்கிறார்கள். இடைக்கால தடைன்னு சொன்னா இந்த சட்டத்தை இப்போதைக்கு அமல்படுத்தக்கூடாது, நாங்கள் இறுதி தீர்ப்பு வர்ற வரைக்கும் அந்த புதிய சட்டத்தின் பிரகாரம் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது என்று செய்து வைத்திருந்தாங்க. இப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த இடைக்கால தடையை உங்களுக்கு கொடுக்கக்கூடாது, எங்க சட்டத்தை அமல்படுத்துறதுக்கு குறுக்க நிற்க கூடாது என்று அரசாங்கத்தில் மனு போட்டிருக்கிறாங்க. அது சம்பந்தமான ஒரு விசாரணை வந்து முழு நாள் விசாரணையாக வருகிற 20ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடக்க போகிறது. இந்த வழக்கு எதுக்குரிய வழக்கு என்று கேட்டால், இந்த வக்ஃபு சட்டம் சரியா தவறா என்பதற்கு வழக்கு கிடையாது. எதை விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க? இப்ப இடைக்கால தடை டெம்பரவரியா ஒரு தடை கொடுத்துருக்காங்கல்ல, இந்த தடையை கொடுக்கறதா வேணாமா அப்படிங்கிற வழக்கைத்தான் விசாரிக்க போகிறார்களே தவிர இந்த சட்டம் செல்லுமா இல்லையா என்ற விசாரணை எடுத்துக்கொள்ளல. அப்ப இதையே இப்ப மறுபடியும் இடைக்கால தடையை கொடுக்கலாமான்னு விசாரிப்பதாக இருந்தால் நமக்கு வந்து என்ன மாதிரி தீர்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு சந்தேகம் இப்ப நமக்கு வர ஆரம்பிக்கிறது. இந்த வழக்கு எப்ப முடியும்? வழக்கு எடுத்துக்கொள்ளாம இடைக்காலத்துல கொடுக்கலாமா வேணாமான்றத ஒரு வழக்காக எடுத்துக்கொண்டு விசாரிப்பார்கள் என்று சொன்னால் இது பாபர் மசூதி போல பல வருடங்களை இழுப்பார்கள் என்பதும் அதுல ஒரு நேர்மையான தீர்ப்பு கிடைக்குமா என்பதும் இப்போது என்ன மக்கள் மத்தியில ஒரு சந்தேகம் எழக்கூடிய வகையில் இருக்கிறது. அதனால இந்த வக்ஃபு வாரிய சம்பந்தமாக தீவிரமான முயற்சிகளை என்ன செய்யணும் சமுதாயம் முன்னெடுக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வைத்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.